பல நூறு ஆண்டுகளாக அம்மியிலும் ஆட்டுக்கல்லிலும் அரைத்து சமைத்த பெண்களின் உலகத்தை எளிமையாக்கியது இந்த இயந்திரம். தென்னிந்திய குடும்பங்களின் ஓர் அங்கமாக வீட்டு சமையலறையின் மூலையில் நாம் வைத்திருக்கும் கிரைண்டர் வெறும் இட்லி தோசைக்கானது மட்டுமல்ல. இந்த கிரைண்டர் வெளிநாட்டு சாக்லேட் தயாரிப்பிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இதன் புகழ் உலகம் முழுக்க பரவ காரணம் கோயம்புத்தூர் என்றால் உங்களுக்கு மேலும் ஆச்சரியமாக இருக்கலாம். பள்ளி படிப்பை கூட முடிக்காத கோவையைச் சேர்ந்த பி சபாபதி என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வெட் கிரைண்டர் எதிர்காலத்தில் அந்த மாவட்டத்தின் ஓர் அடையாளமாகவே மாறிவிட்டது.
சபாபதிங்கிறவர் வந்து இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்காரங்க கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் அவர் வந்து அவர் வந்து கண்டுபிடிப்பில் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தி. அவராக வந்து ஒரு கிரைண்டர் உருவாக்குனார். பட் அது வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து வீட்டில் உபயோகப்படுத்துகிற மாதிரி வந்து சிறுசாக வ வடிவமைச்சு ஒரு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டின்னு சொல்லி அந்த லேடிஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க. இப்போ அடுத்தது என்ன ஆச்சுன்னா, இந்த குழவி தூக்குறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க லேடிஸு. ஸோ அதனால் அவர் வந்து டில்டிங் கிரைண்டர்னு கண்டுபிடிச்சாருங்க. அதுவும் நல்ல பூமாக போயிட்டு இருந்ததுங்க. அப்புறம் அரௌண்ட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து நம்ம எல்ஜி இண்டஸ்ட்ரீஸ் வந்து டேபிள் டாப்னு ஒரு கிரைண்டர் கண்டுபிடிச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது டில்டிங் கிரைண்டரோட ரொம்ப சிறுசாகி வீட்டில் கிச்சனில் அந்த கிச்சன் டாப் மேலே வைக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. ஸோ அது வந்து என்ன எங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பெரிய பூம் ஆச்சு.
இப்படி நம் சமையலறைகளிலும் உணவுத்துறையிலும் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய கோவை வெட் கிரைண்டருக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியது. இந்தியாவில் பல மாநிலங்களில் கிரைண்டர்கள் தயாரிக்கப்பட்டாலும் கோவை கிரைண்டர்களின் தரம்தான் பலரையும் கவனிக்க வைத்தது. கோவையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் கிரைண்டருக்கான கருங்கல் கிடைத்தது மட்டுமின்றி பொறியியல் உபகரணங்கள், உதிரி பாகங்கள் தயாரிப்பும் நடைபெற்றன. மேலும் ஜாப் ஆர்டர் செய்யக்கூடிய சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் கோவை வெட் கிரைண்டரின் தேவையால் எண்ணற்ற அளவில் உருவாகின.
டெல்லியிலேருந்து மோட்ரு வாங்குவாங்க, இம்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் கிரைண்டர் கம்பெனியில் யாருமே இம்போர்ட் பண்ணுறதில்ல. எல்லாருமே இங்கே வந்து ஸ்டாம்பிங் எல்லாம் ரெடி பண்ணி இங்கேயே வைண்டிங் பண்ணி எல்லாம் மோட்டர் ரெடி பண்ணுறோம். மோட்டாரும் நம்மகிட்ட கிடைக்கிது, கல் கிடைக்கிது. மற்ற உதிரிபாகங்கள் செய்யக்கூடிய லேபர்ஸ் எல்லா டெக்னிக்கல் நோக்கம் உள்ளவங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதனால் எனக்கு வந்து கோயம்புத்தூரில் வெட் கிரைண்டர் உற்பத்தி வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது.
இட்லி தோசை செய்வதற்கு நாம் சாதாரணமாக கையாளும் இந்த வெட் கிரைண்டர்களை பார்த்த வெளிநாட்டவர்கள் இதை சாக்லேட் செய்ய பயன்படுத்த மிகுந்த ஆர்வம் காட்டினர். ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளில் சாக்லேட் தயாரிப்பில் இந்த வெட் கிரைண்டர்கள் பெரும் புரட்சியை ஏற்படுத்தின.
நார்மலாக முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, கொக்கோ கிரைண்டிங் வந்து மெட்டல் ரோலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. யூஸ் பண்ணி தான் வந்து சாக்லேட் கிரைண்ட் பண்ணாங்க. இப்போ எப்போ வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம கல்லை பார்த்தாங்களோ அந்த ரோலரை எடுத்துட்டு இந்த கல்லை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா சாக்லேட்டோட குவாலிட்டி எங்கேயோ போயிடுச்சு.
சாக்லேட் தயாரிப்புக்கான கிரைண்டர்கள், ஹோட்டல் மற்றும் மாவு தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு தேவைப்படும் வணிக ரீதியிலான கிரைண்டர்கள், வீட்டில் நாம் பயன்படுத்தும் டேபிள் டாப் மற்றும் டில்டிங் கிரைண்டர்கள் என இன்று அனைத்துமே கோவையிலேயே தயாரிக்கப்படுகின்றன. மாதத்திற்கு ஒரு லட்சம் வெட் கிரைண்டர்கள் உற்பத்தியில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல் கோவையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆண்டுக்கு சராசரியாக முன்னூறு கோடி ரூபாய் வர்த்தகத்தில் கோவையின் பங்கு இருநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாயாகும். ஆனால் இன்று வாழ்க்கை முறை மாற்றங்களும் குறிப்பாக நம் உணவு முறை மாற்றங்கள் கிரைண்டர் விற்பனையை பாதித்துள்ளதாக வேதனைப்படுகிறார்கள் வெட் கிரைண்டர் உற்பத்தியாளர்கள்.
ஸோ ஒரு ஐயாயிரம் ரூபா கிரைண்டருக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்னா நம்ம அந்த ஒரு சாதாரண மக்கள், இந்த வருமானம் குறைவாக இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா டேக்ஸுன்னா ஆயிரம் ரூபா டேக்ஸ் கொடுத்து வாங்குறதா, வேண்டாம் நம்ம பேக்கெட் மாவு பண்ணிக்கலாம், இல்லை உணவு பழக்கம் மாறிக்கலாங்கிற மாதிரி எல்லாம் மென்டாலிட்டியில் இருக்காங்க. ஸோ எங்கள் கவர்மெண்ட் வந்து மறுபடியும் பழைய மாதிரி எங்களுக்கு அந்த அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
கோவையில் இன்று உற்பத்தி செய்யப்படும் வெட் கிரைண்டர்களில் எண்பது சதவீதம் தென்னிந்திய மாநிலங்களிலும் அதே சமயம் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கோவையின் மொத்த கிரைண்டர் தொழிற்சாலைகளில் நான்கில் ஒரு பங்கு ஏற்றுமதியில் ஈடுபட்டு வருகின்றன. நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு லட்சத்திற்கும் மேலான வேலை வாய்ப்பை வெட் கிரைண்டர் தொழில் வழங்குகிறது.
என்னதான் பாரம்பரியமாக நம்ம கோயம்புத்தூரில் கிரைண்டர் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த ஜிஐ சர்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா not only India, உலக அளவில் மார்க்கெட் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு. எங்களுக்கு அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஃபுட்டுக்கு எது எதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும், கிரைண்ட் பண்ணணுமோ அத்தனையுமே கிரைண்டரில் பண்ணலாங்கிற பேஸில் இன்றைக்கி டெவலப் பண்ணி கோயம்புத்தூர் வந்து அந்த ஜிஐ வாங்கினதுக்கப்புறமா நல்ல முறையில் டெவலப் ஆகி போயிட்டுருக்கோம்.